அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருக்குர்ஆன் தமிழாக்கம். தொழுகிறது நம்ம அல்லாஹ் கிட்ட பேசுகிறோம். குர்ஆன் ஓதுறது அல்லாஹ் நம்ம கிட்ட பேசுகிறான். அல்லாஹ் நம்ம கிட்ட என்ன பேசுகிறாங்கிறத ஆர்வமாக தேடக்கூடியவங்களாகவும் கேட்கக்கூடியவங்களாகவும் நம்ம இருக்கணும். இந்த குர்ஆனை கொண்டு போய் எல்லார்கிட்டையும் சேர்க்கணும், எல்லாரும் கேட்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. என்னுடைய ஆசை அல்லாஹ் வெற்றியாக்கி தருவானாக. வாங்க குர்ஆனுக்குள்ளே போகலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா யூஸூஃப் 12 பாகம் 13 வசனம் 103. நீர் எவ்வளவுதான் பேராவல் கொண்டாலும் அம்மனிதர்களில் பெரும்பாலோர் அல்லாஹுவை விசுவாசம் கொள்பவர்களாக இல்லை. 104. இதற்காக நீர் அவர்களிடம் யாதொரு கூலியும் கேட்பதில்லை. அகிலத்தாருக்கும் இது ஒரு நல்ல உபதேசமே தவிர வேறு இல்லை. 105. இன்னும் வானங்களில் மற்றும் பூமியில் எத்தனையோ அத்தாட்சிகள் இருக்கின்றனர். ஆனால் அவற்றை சிந்திக்காது புறக்கணித்தவர்களாகவே அவற்றின் பக்கம் அவர்கள் அனுதினம் செல்கின்றனர். 106. மேலும் அவர்களில் பெரும்பாலோர் அவர்கள் இணை வைக்கின்றவர்களாகவே தவிர அல்லாஹுவை விசுவாசிப்பதில்லை. 107. அவர்களை சூழ்ந்து கொள்ளக்கூடிய அல்லாஹுவின் வேதனை அவர்களிடம் வந்துவிடுவதை பற்றியும் அல்லது அவர்கள் அறியாத நிலைமையில் திடுக்கூறாய் அவர்களுடைய முடிவு காலமான மறுமை அவர்களுக்கு வந்து விடுவதை பற்றியும் அவர்கள் அச்சமற்றிருக்கின்றனரா? 108. நபியே, நீர் கூறுவீராக, இதுவே எனது நேரான வழியாகும். நான் உங்களை அல்லாஹுவின் பக்கம் அழைக்கின்றேன். தெளிவான ஆதாரத்தின் மீதே நானும் என்னை பின்பற்றியவர்களும் இருக்கின்றோம். அல்லாஹ் மிக பரிசுத்தமானவன். நான் அவனுக்கு இணை வைப்போரில் உள்ளவனும் அல்லன். 108வது வசனத்தை நான் மறுபடியும் படிக்கிறேன், கேளுங்க. நபியே, நீர் கூறுவீராக, இதுவே எனது நேரான வழியாகும். நான் உங்களை அல்லாஹுவின் பக்கம் அழைக்கின்றேன். தெளிவான ஆதாரத்தின் மீதே நானும் என்னை பின்பற்றியவர்களும் இருக்கின்றோம். அல்லாஹு மிக்க பரிசுத்தமானவன். நான் அவனுக்கு இணை வைப்போரில் உள்ளவனும் அல்லன். 109. உமக்கு முன்னர் ஊர்வாசிகளில் உள்ள மனித இனத்தவர்களில் ஆடவர்களை அல்லாமல் மலக்குகளை நாம் தூதர்களாக அனுப்பவில்லை. அவர்களுக்கு நம்முடைய கட்டளைகளை வஹி மூலம் அறிவிக்கின்றோம். அவர்கள் பூமியில் பிரயாணம் செய்யவில்லையா? அவ்வாறு பிரயாணம் செய்தால் அவர்களுக்கு முன்னிருந்தவர்களின் முடிவு எப்படி ஆயிற்று என்பதை அவர்கள் கண்டு கொள்வார்கள். மறுமையின் வீடே பயபக்தியுடையோர்களுக்கு மிக்க மேலானது. நீங்கள் விளங்கிக் கொள்ள மாட்டீர்களா? 110. நபியே, எந்த சமூகத்தார் மீதும் தண்டனையை நாம் துரிதப்படுத்தவில்லை. எதுவரையெனில் தம் சமூகத்தவர்கள் விசுவாசம் கொள்ளவே மாட்டார்கள் என அத்தூதர்கள் நிராசை அடைந்து நிச்சயமாக நாம் அவர்களால் பொய்யாக்கப்பட்டுவிட்டோம் என அவர்கள் உறுதி கொண்டு விட்டனர். அப்பொழுது அவர்களுக்கு நம்முடைய உதவி வந்தது. பின்னர் நாம் நாடியவர்கள் காப்பாற்றப்பட்டனர். குற்றவாளிகளான சமூகத்தாரை விட்டும் நம் தண்டனை நீக்கப்படவும் மாட்டாது. 111.
அறிவுடையோருக்கு நபிமார்களாகிய இவர்களுடைய வரலாற்றில் நல்லதொரு படிப்பினை திட்டமாக இருக்கிறது. இந்த குர்ஆன் பொய்யாக கற்பனை செய்யப்படுகின்ற செய்தியாக இருந்ததில்லை. ஆயினும் இதற்கு முன் உள்ள வேதத்தை உண்மையாக்கி வைத்து ஒவ்வொரு விஷயத்தையும் விவரித்து கூறுவதாகவும் இருக்கிறது. அன்றியும் விசுவாசம் கொண்டோருக்கு நேர்வழியாகவும் அருளாகவும் இருக்கிறது. அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. 108வது வசனத்தை நான் 2 தடவை படிச்சிருப்பேன். அல்லாஹ் வந்து நமக்கு என்ன சொல்கிறது, அல்லாஹ் மட்டும்தான் இறைவன்றதுக்கு மேலே இதுக்கு மேலே என்ன அத்தாட்சி வேணுன்றது எனக்கு புரியவே இல்லை. அல்லாஹ் நாடினவங்களுக்கு தான் ஹிதாயத். அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஈருலக வெற்றியையும் ஈமானையும் உறுதிப்படுத்துவானாக. நம் பிள்ளைகளுக்கு ஈருலக கல்வியையும் லேசான முறையில் தந்தருள்வானாக. ஸ்வர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வைப்பானாக. அனைத்து நலவுகளையும் லேசான முறையில் தந்தருள் அல்லாஹ். உலக முஸ்லிம்களுடைய பாவங்களை மன்னித்திரு அல்லாஹ். அல்லாஹ் மற்றவர்களுக்கும் எல்லா ஹிதாயத்தை கொடுத்துரு அல்லாஹ். சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கிரி அல்லாஹ். சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கிரி அல்லாஹ். சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கிரி அல்லாஹ். உலக முஸ்லிம்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்திரி அல்லாஹ். பலஸ்தீன மக்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்திரி அல்லாஹ். அல்லாஹ் அநியாயக்கார சமூகத்தாருக்கு எங்களை சோதனைக்கு உள்ளாக்கி விடாதே அல்லாஹ். அநியாயக்கார சமூகத்தாரிடமிருந்து எங்களை உன் அருளால் எங்களை வெற்றி பெற செய்ய அல்லாஹ். பைத்துல் முகத்தஸ் எங்களிடம் மீட்டு கொடுத்துரி அல்லாஹ். அல்லாஹ் உன்னுடைய உதவி எங்கள் கூடவே இருக்கிற ரஹ்மானே. அல்லாஹ் உன்னுடைய உதவி எங்களுக்கு எப்பொழுதுமே சரியான நேரத்தில் எங்களுக்கு வெளிப்படுத்தி கொடு ரஹ்மானே. எல்லா நலவுகளையும் லேசான முறையில் கொடுத்துரு அல்லாஹ். பலஸ்தீன மக்கள் உன் உதவிக்காக கரமேந்திட்டு இருக்காங்க அல்லாஹ். அல்லாஹ் அவர்களுடைய பாவங்களை மன்னிச்சு உன்னுடைய உதவியை வெளிப்படுத்தக்கூடிய அல்லாஹ். அனைத்து நலவுகளையும் லேசான முறையில் தந்தல் ரஹ்மானே. இந்த சிறிய துவாவை ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டால் அங்கீகரித்துக் கொள் அல்லாஹ். சுப்ஹானல்லாஹ். ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته.